உங்கள் ஏரியாவில் இதே மாதிரி வந்து ஏதாவது ஸ்பாட் இருக்குது, நல்லா வந்து ஒரு ஃபுட்டு நல்லா இருக்கும்னா மறக்காம ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு தினேஷ்னு ஒரு ஃப்ரெண்ட் தான் ரெக்கமெண்ட் பண்ணா. Thanks மச்சான், நீ கொடுத்ததுக்கு. கம்மியான பிரேக்ஃபாஸ்ட்டு மார்னிங் மூணு மணிக்கு. Hi friends, welcome back to Zameer bytes. நம்ம இப்போ எங்கே வந்திருக்கோம் பார்த்தீங்கன்னா டிஃபன் சாப்பிடலான்னு வேளச்சேரியில் இருக்க விஜயா டிஃபன் சென்டர்னு ஒரு கடை இருக்குது. ஸோ அதுக்கு தான் வந்திருக்கோம். இப்போ டைம் பார்த்தீங்கன்னா ஸோ ஒரு இருட்டாக இருக்கும், ஈவினிங் டிஃபன் நினச்சிருப்பீங்க. பட் நான் வந்துருக்கிறது மூணு மணிக்கு. ஸோ மூணு மணிக்கு இவங்க காலையிலேயே பார்த்தீங்கன்னா சுட சுட பொங்கல், பூரி, இட்லி, வடை, தோசைலாம் கொடுக்குறாங்க. ஸோ அதை சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு ரிவ்யூ பண்ணலாம் தான் வந்திருக்கோம். வாங்க இப்போ சாப்பிட்டு பார்க்கலாம். ஸோ ஃப்ரெண்ட்ஸ், நம்ம உள்ளே போய் வாங்கின மாதிரி இவங்ககிட்டேருந்து ஒரு பொங்கல் வடை, அப்புறம் இட்லி பூரி வாங்கியிருக்கோம். அண்ட் தோசை இன்னும் பெண்டிங்கில் இருக்குது. ஸோ இதை இங்கே வச்சு நம்ம வந்து ஃபஸ்ட்டு பொங்கல் ட்ரை பண்ணுவோம். ஒரு ஃபோர் ஓ கிளாக் வந்து ஃபோர் ஓ கிளாக் கூட இல்லை, ஒரு த்ரீ ஓ கிளாக்கு ஒரு பொங்கல் வடை சுட சுட நாங்கள் ஒரு ரெண்டே காலிலேருந்து வந்து வெயிட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ பொங்கல் வந்து இந்த அளவில் இருக்குங்க, வடை இந்த சைஸு. எனக்கு தெரிஞ்சு பொங்கல் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ பொங்கல் நம்ம ஃபர்ஸ்ட் பைட் பண்ணுவோம். செம்ம சூடாகுது பொங்கல். ஸோ இது பார்த்துங்க. சாம்பார் கூட வந்து சாம்பார் வந்து நான் வந்து சென்டராக போட்டு எடுத்துகிட்டு வந்திருக்கேன். So first bite Pongal. Sambar நல்லா இருக்குது. இந்த பொங்கலில் லைட்டாக கொஞ்சம் தண்ணி சாம்பார் மாதிரி இருக்குது. பட் ஸ்டில் அந்த சாம்பாரோட ஃப்ளேவர் வந்து சூப்பராக இருக்குது. அண்ட் பொங்கல் ரொம்ப சூடாக சாப்பிட்றதுக்கு ரொம்ப ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ஒரு மூணு மணிக்கு விடிய காலையில் சுட சுடு சுட பொங்கல் வந்து நான் சாப்பிட்டதே இல்லை. ஸோ இது நல்லா இருக்குது இந்த பொங்கல். ஆக்சுவலி அந்த சாம்பார் வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா வந்து ரொம்ப திக்காகவும் இல்லாமல் ரொம்ப தண்ணியாக இல்லாமல் கரெக்டான ஒரு கன்சிஸ்டன்சியில் கொடுத்துருக்காங்க. அண்ட் காரம் அதெல்லாமே கொஞ்சம் சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி நம்ம இன்னொரு பைட் போடுவோம். ஒரு சூப்பரான பொங்கல் ஆக்சுவலி. அண்ட் வடை வடைலாம் பார்த்தீங்கன்னா காலையிலே ஒரு மூணு மணிக்கு வந்து சுட சுட போட்டு கொடுத்துட்ருக்காங்க. ஸோ வடையை நம்ம வந்து பிச்சு அந்த சாம்பாரோட வச்சு சாப்பிடுவோம். வடை கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி தெரியுது, பட் சூடாக இருக்குது, கொஞ்சம் ஹார்டாக இருக்கிற மாதிரி இருக்குது பிக்கும்போது. ஸோ அதையும் வந்து ஒரு பைட்டில் வந்து ஒரு பைட் அடிப்போம் வச்சு. ம் வடை சூப்பராக இருக்கும். மிளகு போட்டிருக்காங்க வடையில். அண்ட் அந்த மிளகோட ஸ்மெல் தெரியுது நல்லா. சில இடத்துல வந்து அந்த மிளகு கடிச்சா தான் ஸ்மெல் தெரியும். பட் இது சாப்பிடும்போதே வந்து அந்த மிளகோட ஸ்மெல் வந்து நல்லா இருக்குது. ஸோ இது எனக்கு வந்து ஒரு மூணு மணிக்கு ஒர்த்தான சாப்பாடு மாதிரி தெரியுது வேளச்சேரியில். அங்கே நம்ம வர்றதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா செம்ம க்ரௌடு. ஆல்ரெடி ஆளுங்கெல்லாம் வந்துட்டாங்க. அங்கே நிறைய பேருக்கு தெரியும் போல இருக்குது இந்த டைமில் இருக்கிறது. எனக்கே வந்து ஒரு ஃப்ரெண்டு தான் வந்து ரெக்கமெண்ட் பண்ணார். எங்கள் சரவணா ஸ்டோர், வேளச்சேரி சரவணா ஸ்டோருக்கு ஆப்போசிட் தெருவில் வந்து இங்கே இருக்குது அப்படின்னு. அதனால் நாங்கள் ரெண்டு மணிக்கு வந்துட்டோம். இங்கே வந்து ஒரு ரெண்டரை மணிக்கு வந்து கூட்டம் கூட்டிச்சு. பயங்கரமான க்ரௌடு, செம்ம க்ரௌடாக இருக்குது. அண்ட் இதில் அந்த அது என்ன சொல்லுவாங்க, ஜீரகம் போட்டிருக்காங்க. அது டைஜஷனுக்காக மெயினாக. ஏன்னா நிறைய ஜீரகம் தெரியுது இல்லைங்க, பார்த்தீங்கனாலே தெரியும். இங்கே இருக்கு பாருங்கள், நிறைய ஜீரகம் போட்டிருக்காங்க. ஸோ நம்ம சாப்பிட்டாலும் அந்த நெஞ்சில் இருக்கிறோம் அந்த மாதிரி எந்த ஒரு ப்ராப்ளமும் வராதுன்னு நினைக்கிறேன், ட்ரபுள். ஸோ அடுத்து நான் உங்களுக்கு காமிக்க வந்து பார்த்தீங்கன்னா அவங்களோட பூரி. இப்போ காரே வந்து ஒரு டைனிங் டேபிள் மாதிரி யூஸ் பண்ணிட்டு இருக்கேன். பூரியில் வந்து கிழங்கு போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டோம். அண்ட் எங்களோட இட்லி. ஸோ இட்லி வந்து நான் ஒயிட் இட்லி காமிக்கிறேன், இந்த சைஸில் இருக்குது. நல்லா கொஞ்சம் ஓரளவுக்கு பாருங்கள், பவுன்சியாக இருக்குது இட்லி, நல்லா இருக்குது. இதை நம்ம என்ன பண்ணுறோன்னா பிச்சி சட்னியில் வச்சு சாப்பிட்டு பார்ப்போம். So first bite of idli with அந்த கார சட்னி. ஆக்சுவலி கார சட்னி இப்போ கம் புதினா சட்னி மாதிரி கொஞ்சம் புதினா போட்டிருக்காங்க. ஸோ கார சட்னி, அதான் அந்த கடுகு ஸ்மெல்லே சூப்பராக இருக்குது. ஆக்சுவலி இந்த சட்னி நல்லா ஒரு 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 புளிப்பான இந்த காஞ்ச மிளகா, குண்டு காஞ்ச மிளகாலாம் போட்டு பண்ணுவாங்க இந்த சட்னி. ஸோ அந்த ஃப்ளேவரில் வெங்காயம் குண்டு காஞ்ச மிளகா போட்டு அந்த வெங்காய ஸ்மெல்லும் அந்த காஞ்ச மிளகா ஸ்மெல்லும் சூப்பராக வருது. So I love this chutney actually, ரொம்ப நல்லா இருக்குது. நெக்ஸ்ட் என்ன பண்ணுறோம், நம்ம சட்னி கேட்டாலும் ஒரே டைமில் உங்களுக்கு காமிக்கணும், அதிலேயே ஊற்றிட்டு வந்தோம். நெக்ஸ்ட் நம்ம பூரி ட்ரை பண்ணுவோம். இவங்களோட கிழங்கு வந்து கொஞ்சம் தண்ணியாக இருந்தது, பட் ஸ்டில் நம்ம சாப்பிட்டு பார்க்கணும் எப்படி இருக்குன்னு. அண்ட் ஆல்சோ இவங்களோட தோசையும் அவைலபிளாக இருக்குது. ஸோ தோசையும் ஒன்று ட்ரை பண்ணலாமான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கேன், பார்ப்போம். So first bite of puri and கிழங்கு. பூரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த கறி குழம்பு ஸ்மெல் வருது, அந்த மசாலா ஏதோ ஃப்ளேவராக போட்டிருக்காங்க போல இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது. பட் கொஞ்சம் தண்ணியாக இருக்குது. கொஞ்சம் கன்சிஸ்டன்சி நல்லா இருந்தால் சூப்பராக இருந்திருக்கும். கிழங்கு கூட ஓரளவுக்கு ஓகே, அந்த மசாலா நல்லா இருக்குது. அந்த கிழங்குல ஒரு டிஃப்ரெண்டான ஒரு மசாலா போட்டிருக்காங்க. ஸோ நல்லா இருக்குது. இதுவும் எனக்கு ஓரளவு ஒர்த்தியாக தான் இருக்குது இது வரைக்கும் சாப்பிட்டதில். நெக்ஸ்ட் நம்ம ஒரு தோசை வாங்கி ட்ரை பண்ணி பார்ப்போம். தோசைக்கும் அவங்க வந்து இதே சட்னி தான். ஸோ இட்லி தோசை, ஐ மீன் பொடி தோசை ஒன்று ட்ரை பண்ணலான்னு ஒரு பிளானிங்க. Let's see, பார்க்கலாம் எப்படி இருக்குன்னு. நம்ம சப்ஸ்கிரைபர்ஸ் இங்கே வந்து சாப்பிட்டு பார்த்தீங்கன்னா கமெண்ட்டில் சொல்லுங்கள், உங்களுக்கு எந்த அளவுக்கு இந்த டிஷ் பிடிச்சிருக்கு, ஐ மீன் அளவுக்கு இந்த கலர் ஃபுட்டு நல்லாயிருக்கும், உங்களுக்கு எந்த ஃபுட்டு பிடிச்சிருக்குன்னு கமெண்ட்டில் மறக்காமல் சொல்லுங்கள். ம் ஸோ நம்ம வந்து அடுத்து பொடி தோசையும் வாங்கிட்டு வந்தோம். ஸோ பொடி தோசை ஒன்று ட்ரை பண்ணிடுவோம். பொடி தோசை கூட நான் வந்து என்ன பண்ணியிருக்கேன்னா தேங்காய் சட்னி வாங்கிட்டு வந்திருக்கேன். ஸோ தேங்காய் சட்னி பாருங்கள், எவ்வளோ கலர்ஃபுல்லாக எவ்வளோ கடுகு போட்டு கருவேப்பிலாம் போட்டு கொடுத்துருக்காங்க. அண்ட் உள்ளே நம்ம வந்து பார்ப்போம் இப்போ எப்படி இருக்குன்னு பாருங்கள். ஸோ கொஞ்சம் கலர்ஃபுல்லாக பொடிலாம் போட்டு நல்லா கொடுத்துருக்காங்க. ஸோ நம்ம என்ன பண்ணுறோம்னா இப்போது தேங்காய் சட்னி கூட பொடி தோசை நம்ம ட்ரை பண்ணி பார்க்குறோம். இப்போ let's have தேங்காய் சட்னி வித் பொடி தோசை. போலாமா? ஒரு பெரிய பைட்டாக அடிப்போம். வாவ், அவ்வளோதான். தேங்காய் சட்னி சூப்பராக இருக்குது. இங்கே இருக்க ரெண்டு சட்னியும் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. ஏன்னா தேங்காவோட ஸ்மெல் அந்த ராவாக சூப்பராக தெரியுது. அண்ட் இதில் பச்சை மிளகா போட்டிருக்காங்க, ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. ரெண்டு சட்னியும் ஒரு ஸ்பெஷலாக சொல்கிறேன். சாம்பாரை விட அந்த கார சட்னியும் அந்த தேங்காய் சட்னியும் சூப்பராக இருக்குது. ஃபஸ்ட் டைம் போடும்போது அந்த தேங்காய் சட்னி இல்லை, தோசை வாங்கும்போது தேங்காய் சட்னி இருந்தது. தேங்காய் சட்னி ஃபென்டாஸ்டிக்காக இருக்குது. அண்ட் இந்த தோசையில் வந்து நிறைய பொடி போட்டிருக்காங்க. நம்ம சாப்பிடும்போது அந்த சீவ் பண்ணும்போது நடுவில் நடுவில் வந்துட்டு போகுது. ஸோ அந்த அந்த பொடியோட காரம் அண்ட் இந்த தேங்காய் சட்னியோட அந்த ஸ்பைசஸ் எல்லாம் கலந்து ஃபண்டாஸ்டிக்காக இருக்குங்க. சொல்லவே இல்லை, செம்மையாக இருக்குது. தேங்காய் சட்னி ரொம்ப காரமாலாம் இல்லாமல் கரெக்டான கன்சிஸ்டன்சியில் பண்ணியிருக்காங்க. ஏதாவது தேங்காய் சட்னி செம்மையாக இருக்குது. ஒரு மூணு மணிக்கு எனக்கு தினேஷ்னு ஒரு ஃப்ரெண்ட் தான் ரெக்கமெண்ட் பண்ணா. Thanks மச்சான், நீ கொடுத்ததுக்கு செம்மையாக வந்திருக்கு, thank you.
செம்மையான பிரேக்ஃபாஸ்ட்டு மார்னிங் மூணு மணிக்கு. உங்கள் ஏரியாவில் இதே மாதிரி வந்து ஏதாவது ஸ்பாட் இருக்குது, நல்லா வந்து ஒரு ஃபுட்டு நல்லா இருக்கும்னா மறக்காம ரெக்கமெண்ட் பண்ணுங்கள். கமெண்ட் பண்ணிங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நாங்கள் அந்த மாதிரி போய் சாப்பிட்டு ஸோ எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அண்ட் உங்களுக்கும் thank பண்ணுவோம். நம்மளோட சப்ஸ்கிரைபருக்கும் இந்த மாதிரி ஒரு ஸ்பாட்ஸ் ஸ்பாட் இருக்குன்னு நம்மளும் சொல்லுவோம் கொஞ்சம். ஸோ இவங்ககிட்ட வந்து ஆஃப் பாயில் ஆம்லேட் அந்த மாதிரி ஐட்டமும் அவைலபிளாக இருக்குது. கரெக்டாக நீங்கள் ஒரு டூ ஃபார்ட்டி ஃபைவ் வந்துட்டிங்கன்னா உங்களுக்கு தேவையான ஃபுட் எல்லாமே pongal, puri, idli, vadai and dosa. So ஃப்ரெஷ்ஷாக தோசை, அந்த கல் தோசையும் இருக்குது. ஸோ இது எல்லாமே கிடைக்கும். நான் இந்த கடையோட லொக்கேஷன் வந்து டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துறேன். நீங்கள் வேணும் கண்டிப்பாக வந்து சாப்பிட்ணுன்னா, நான் பர்சனலாக சொல்கிறதுனா கண்டிப்பாக வந்து சாப்பிடுங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். மறக்காமல் உங்கள் சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சீக்கிரமாக நான் இன்னொரு வீடியோ மீட் பண்ணுறேன். அன்டில் then, Tata, பாய்.